திருச்சிற்றம்பலம். 18 சித்தர்கள் போற்றி, 63 நாயன்மார்கள் போற்றி. ஓம் ஸ்ரீ வள்ளலார் ராமலிங்க சாமிகள் குருபடி சரணம். ஆதிகுரு ஆறுபடை வீடு முருக பக்தர்கள் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் சண்முகனே. முருகாசரணம் முருகாசரணம் முருகாசரணம். என் அன்பின் மேன்மையான அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் வணக்கம். நலம் நலமறியாவல். நாம் பல ஆண்டுகளாக இந்த உலகத்தில் உழண்டு உழண்டு புல்லாகி பூண்டாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அரசுராய் வல்ல அசுரராய் பேயாய் கணங்களாய் மனிதராய் பிறப்பெடுத்தோம். இப்படி பல லட்சக்கணக்கான யோனிகளில் நாம் கருக்குழியில் வந்து பிறந்து மீண்டும் இறந்தோம். பல லட்சக்கணக்கான யுகங்களாக நாம் பிறந்து பிறந்து இப்பொழுது மானிட பிறவையாய் வந்திருக்கின்றோம். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. மானிடராய் பிறந்தாலும் கூன் குருடு நீங்கி பிறத்தலரிது. கூன் குருடு செவிடு நீங்கி பிறந்ததாயினும் ஞானமும் கல்வியும் நயத்தலரிது. ஞானமும் கல்வியும் நைந்ததாயினும் தானமும் தவமும் தான் செய்தல் அரிது. தானமும் தவமும் தான் செய்வாராயின் வானவர் நாடு வழி பிறந்திடுமே. வானவர் நாடு வழி திறந்திடுமே, வழி திறந்திடுமே. நாம் மனித பிறவி எடுத்ததே பல வகையில் நாம் தான தர்மம் செய்ததனால், நல்வினை செய்ததனால் நமக்கு கிடைத்தது. எத்தனையோ யுகங்களாக நாம் புல்லாகி பூண்டாகி புழுவாகி மரமாகி பிறந்து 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 இறந்து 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 இறுதியில் இந்த மனித பிறவியை இறைவன் நமக்கு தந்துள்ளார். இந்த அரிய மனித பிறவியை நாம் நன்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இப்பொழுதே, நாளை பார்த்து கொள்ளலாம், இன்னும் 5 ஆண்டு கழித்து பார்த்து கொள்ளலாம், இன்னும் 10 ஆண்டு கழித்து பார்த்து கொள்ளலாம், இன்னும் நமக்கு வயது இருக்கிறதே என்று நாம் எண்ணக்கூடாது. ஏனென்றால் ஆறிலும் சாவு நூறிலும் சாவு. கண்ணதாசன் சொல்வார், வாழ்ந்தவர் கோடி இறந்தவர் கோடி, யாரும் நிலையாய் இந்த உலகில் நிற்பதில்லை. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது நமது கடமையடா, அச்சம் என்பது மடமையடா அஞ்சாமல். இந்த பாடலை நாம் அனுதினமும் கேட்டுள்ளோம். எனவே நமக்கு எந்த வயதில் இறப்பு வரும் என்பது தெரியாது. ஆனால் பொன் பொருள் வீடு தோட்டம் துறவு என்று பணங்களை சேர்த்து சேர்த்து வாங்கி குவிக்கின்றோம். ஆனால் நமக்கு கூட வருவது அந்த பொன் பொருளோ தோட்டம் துறவோ ஆடு மாடோ வீடோ மனைவி மக்களோ யாரும் கூட வரமாட்டார்கள் என்பது சத்தியம். இதையே பட்டினத்து சாமிகள், கண்ணதாசன் போன்றோர் பட்டினத்து சாமிகளை பார்த்துதான் கண்ணதாசர் பாடல் எழுதினார். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. கண்டவனை கேட்டால் அப்படிங்கிற அந்த பாடல் கண்ணதாசன் பட்டினத்து சாமிகளை பார்த்து எழுதியுள்ளார்.
பட்டினத்து சாமிகள் இதை விளக்கமாக தனது அருட்பாவில் இயம்பியுள்ளார்கள். அதே போல நாம் வீணான நேரத்தை விரயம் பண்ணி பின்பு வருத்தப்படுகின்றோம். இறைவன் எதற்கு நரைமுடியை தருகிறார் தெரியுமா? இவனுக்கு யமன் நெருங்கிக் கொண்டிருக்கின்றான் என்று அர்த்தம். கடமைகளை முடித்து தன் குழந்தை பெண்களுக்கு திருமணம் முடித்து பின்பு விடுபட்ட நிலையில் நாம் உலகத்தொண்டு செய்ய புறப்பட வேண்டும். ஆனால் கேட்டால் ஒருவர் சொல்கிறார், ஐயா எனக்கு பையம்பிள்ளையெல்லாம் இருக்குது, அவங்களுக்கு சம்பாதிக்கணும். சரிப்பா, எத்தனை ஆண்டுகள் ஆகும்? ஐயா இன்னும் ஒரு 10 வருடங்கள் ஆகும், அந்த பிள்ளைங்களுக்கு திருமணம் செய்து முடிச்சுட்டு அப்புறம் நான் உலகத்தொண்டுக்கு வந்துடுறேன். சரிப்பா. 10 ஆண்டுகள் கழிந்தது. மறுபடியும் சாமி குருநாதர் கேட்டார், மகனே இப்பொழுது வருகிறாயா உலகத்தொண்டிற்கு? சாமி நான் கல்யாணம் செஞ்சு முடிச்சுட்டேன், கொஞ்சம் கடன் ஆகி போச்சு, இன்னும் ஓரிரு வருடங்களில் கடனை கட்டி முடிச்சுட்டு வருகிறேன். சரிப்பா. 2 ஆண்டுகள் ஆகிவிட்டன. மறுபடியும் கேட்கிறார், ஏப்பா முடிஞ்சதா? சாமி முடிஞ்சிருச்சு சாமி, என்னுடைய பையனும் பிள்ளையும் குழந்தை ஈன்று வந்திருக்கிறாங்க, குழந்தை பெற்றெடுத்திருக்கிறாங்க, அந்த குழந்தைகளை நான் வளர்க்கணும் அல்லவா, அதுக்கு ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகணும், அதுக்கு நான் அது கூட விளையாடணும், அதுக்கு நான் பல வகையில் நான் அவங்கள பார்த்துட்ருக்கிறேன், அவங்களாம் வேலைக்கு போகிறாங்க சாமி. சரிப்பா, இன்னும் எத்தனை ஆண்டுகள்? சாமி இன்னொரு 5 ஆண்டுகள் ஆகிட்டு அந்த குழந்தைய கொஞ்சம் பெருசாயிரும், அவங்க கொஞ்சம் அவங்களுக்கு வேலைகள் சுலபமானா அப்புறம் நான் வந்துடுறேன். சரிப்பா. இப்பொழுது உனக்கு வயசு எவ்வளவுப்பா? சாமி எனக்கு இப்போ 60 ஆச்சுங்க. அப்படியா, சரி சரி, இன்னொரு 5 ஆண்டு 65 வரையா? சரி சரி. 5 ஆண்டுகள் கழிந்தன. மீண்டும் வந்தார். ஏப்பா உனக்கு 5 ஆண்டுகள் நீ சொன்ன டைம் முடிஞ்சது, வரையாப்பா? சாமி அந்த பேர குழந்தைகளுக்கு பாவம் படிப்பு செலவுக்கு சிரமப்படுறாங்க என் மகனும் மகளும். என்னால் முடிஞ்ச உதவிகள் நான் வாட்ச்மேன் வேலைக்கு போகிறேன், வாட்ச்மேன் வேலைக்கு போய் என்னால் முடிஞ்ச உதவிகள் செஞ்சு அதை கரையேற்றணும் அல்லவா? என்னப்பா நானும் 20 வருஷமாக சொல்லி பார்க்குறேன், நீ இப்படியே சொல்லிகிட்டு இருக்கிறியே, நீ எப்பப்பா கரையேறுறது? சாமி நான் என்ன சாமி பண்ணுறது, எனக்கு ஆண்டவன் சோதனை மேல் சோதனையை கொடுத்துட்டான்ப்பா சாமி, என்ன சாமி பண்ணுவேன்? ஏப்பா உன் கடமைகளை முடித்தா நீ வரேன்னு சொன்ன, கடமைகள் முடித்து இறைவன் படப்படன்னு உனக்கு திருமணத்தை செஞ்சு வச்சார் குழந்தைகளுக்கு, ஆனால் நீ வரமாட்டேங்கிறியே.
சாமி என்ன சாமி பண்ணுறது, என் குழந்தைகளுக்கு கஷ்டமாக இருக்குதே. சரி, குழந்தைகளுக்கு கஷ்டமாக இருக்குது, அந்த குழந்தைகளை முடிச்சிட்ட, கல்யாணம் பண்ணி முடித்து வேலைகள் முடிஞ்சது, வரலாமே. பேரனுக்கு கஷ்டமாக இருக்குது சாமி. ஏப்பா நீ இப்படியே சொல்லிகிட்டு இருந்தா எப்பப்பா நீ மேல்நிலை அடையிறது, இறைவனுடைய அருள் அடையிறது? எங்கே சாமி, நான் செஞ்ச பாவம் முன்னிந்த பிறவியில் நடக்காதாட்டிருக்குது என்றே அணிந்து இது போன்றே மனுஷர்கள் அனைவரும் காலத்தை போக்கி போக்கி இறுதியில் அவர் மண்ணுக்கு இரையாகி அவரை சுடுகாட்டில் வைத்து தீ வைத்து எரித்தார்கள். சாம்பல் கூட மிஞ்சவில்லை. இதே போன்றுதான் நாம் உலக மக்கள் அனைவரும் நாம் இருக்கின்றோம். நமது சொந்தக்காரர்கள் இறக்கும் பொழுது அங்கே சென்று வருகிறோம். அப்பொழுது பார்த்தால், ஆஹா, நல்ல மனிதன் இறந்துட்டாரே, நல்ல மனிதன், இன்னும் பல ஆண்டுகள் இருந்திருக்கலாம், பாவம் பாதியிலேயே போயிட்டார் அப்படின்னு பேசிட்டு வரோம். ஆனால் நாளைக்கு நமக்கு இது மாதிரி தான் வரும்னு, ஆனால் நமக்கு அது தெரியல. இதுதான் மடமை. இதே போன்று தன் உயிர் நாளைக்கு யமன் கொண்டு போயிடுவானே என்று மனதில் அச்சம் இருந்தால் நாம் பல நல்ல காரியங்கள் செய்வதற்கு விடுபட்ட நிலைக்கு நாம் உலகப் பணிகளுக்கு வருவோம். ஆனால் அதை விடுத்து நமது சுய தேவைகளையும் ஆசைகளையும் பூர்த்தி செய்வதற்கே இவனுக்கு இறக்கும் வரைக்கும் நேரம் சரியாக போயிடுது. சித்தர்களும் ஞானிகளும் அவதார புருஷர்களும் நமக்கு எத்தனையோ பாடல்கள் மூலமாகவும் உரைநடை மூலமாகவும் இறுதியாக வந்தவர் வள்ளல் பெருமான். சத்திய சன்மார்க்க சங்கத்தை வடலூர் ஏற்படுத்தி சாதாரண ஏழை எளியவர்களும் அருட்பெருஞ்சோதி சிவனுடைய அருள் அடையணும் என்று அரும்பாடுபட்டு சத்திய தர்மசாலையை ஏற்படுத்தினார். அவங்க விடுபட்ட நிலைக்கு வந்ததுக்கப்புறம் உணவுக்கு ரோட்டோரங்களை எங்கேயும் கஷ்டப்படுறதை பார்த்து ரொம்ப மனம் வருத்தமுற்று வடலூரில் சத்திய தர்மசாலையை ஏற்படுத்தி, சரி அன்னதானம் சாப்பிட்டுனாச்சும் அவங்க இறை வழிபாடு பண்ணி மேல்நிலை அடையட்டும், இரவா பெருநிலை அடைய வேண்டும் என்று ஏற்படுத்தி கொடுத்தார்கள். ஆனால் அதை நாம் தவறாக பயன்படுத்தி ஊர் நாயங்களையும் சினிமா அரசியல் போன்றவற்றை பேசி வீணாக நேரத்தை போக்கி வீணாக இறந்து போகின்றோம். எனவே இனியும் காலம் தாழ்த்தாமல் இரவும் பகலும் இறைநாமத்தையே ஜபித்து இந்த அருட்பெருஞ்சோதியில் நாம் இரண்டர கலக்க வேண்டும். அது நம்மளால முடியாதப்பா, அது அவங்க செஞ்சுட்டு போயிட்டாங்க, அதெல்லாம் அந்த காலம், அது நல்ல காலம், இன்னைக்கு கலிகாலம், இன்னைக்கெல்லாம் அது நம்மளால் செய்து முடிக்க முடியாது, அன்னைக்கு அடைஞ்சாங்க, இன்னைக்கு முடியுமா அப்படிங்கிறாரு ஒருவர். சரி, அன்னைக்கு சாப்பிட்ட இன்னைக்கு சாப்பிட்டுட்டு தான் இருக்கிற 3 நேரமும் அப்படின்னார் இன்னொருத்தர். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். முயற்சி செஞ்சுதான் முயற்சி திருவினையாக்கும். திருவள்ளுவர் முயற்சியை பற்றி பல 2 வரிகளில் அற்புதமாக நம் குருநாதர் எழுதியுள்ளார். அதை பார்த்தாவது நாம் திருந்த வேண்டும். முதலில் நம் கடமைகளை முடித்து விடுபட்ட நிலைக்கு வந்து ஒரு 100 பேர்கள் என் கையில் கொடுங்கள், நான் அந்த உலகத்தையே மாற்றி காண்பிக்கிறேன் என்றார் விவேகானந்த சுவாமிகள். அதே போல நாம் ஒரு 100 பேர் சேர்ந்து இந்த உலக மக்களுக்கு நம்மளால் முடிந்த சேவைகளை செய்து இறைவனுடைய திருவருள் பரிபூர்ணமாக அடைந்து இரவா பெருநிலை அடைய நாம் முயற்சி செய்ய வேண்டும். மேலும் தங்களுடைய அன்பும் ஆதரவும் இந்த எளியனுக்கு தேவை. நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு சற்சங்கத்தை உருவாக்கி ராமகிருஷ்ண மடம் கல்கத்தாவில் தோன்றியவாறு நாமும் ஒரு சற்சங்கத்தை உருவாக்கி ஏழை எளியவர்கள் இருக்கும் இடமெல்லாம் சென்று அங்கே அவர்கள் வீட்டிலேயே சற்சங்கம், பஜனை, தியானத்தை மேற்கொள்ள வேண்டும். அப்பொழுது அந்த பகுதி மக்கள் எல்லாம் மேல்நிலை அடைவார்கள். எனவே அனைத்து பக்தர்களும் பெரியவர்களும் ஒன்று சேர்ந்து நாம் உலக பணிக்கு திரும்ப வேண்டும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. திருச்சிற்றம்பலம்.